எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது எங்கள் வீட்டு கல்யாணத்தில் நைட் நடந்த என்கேஜ்மெண்ட் உடைய வீடியோங்க. காலையில் முகூர்த்தம், முந்தின நாள் நைட்டு வந்து நிச்சயம் வந்து வச்சுருந்தாங்க. உப்பு சக்கரை மாத்திரை ஃபங்க்ஷன் வந்து ஏற்கனவே வந்து பண்ணிட்டாங்க. இது வந்து வெத்தலை மாத்திரை ஃபங்க்ஷன், அதாவது நிச்சயதார்த்தங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பிளேட்டெல்லாம் வச்சுட்டாங்க. ஒரு சைடு மாப்பிள்ளையுடைய பங்காளி வீடுகளும் இன்னொரு சைடு பொண்ணுடைய பங்காளி வீடும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்துக்குவாங்க. அருமுக்காரர் சில பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து பொண்ணுக்கு வந்து சாரீ வந்து வச்சு கொடுப்பாங்க. சாரீ வச்சு கொடுத்து அந்த சாரியை மாற்றிட்டு வந்து நிச்சய புடவை வந்து மாற்றிட்டு வரணும். அதே மாதிரி பையனுக்கும் வச்சு கொடுப்பாங்க. பையனும் போய் சாரீ மாற்றிட்டு வரணும். சாரீ மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த பொண்ணுக்கு பையனுக்கு நகை போடுறது, அப்புறம் வந்து வெத்தலை வாக்கு மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குங்க. இப்போது பொண்ணுக்கு வந்து சாரீ கொடுத்துட்டாங்க. பொண்ணு போய் கொடுத்து அனுப்பிச்ச உடனே அடுத்தது மாப்பிள்ளைக்கு இதே மாதிரி பொண்ணு வீட்டு சைடு பெரியவங்க வந்து ட்ரெஸ் வந்து வச்சு கொடுப்பாங்கங்க. வச்சு கொடுத்ததுக்கப்புறம் போய் இப்போ ட்ரெஸ் மாற்ற போகிறாங்க. இப்போது பொண்ணு ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றதுக்குள்ள சில சாங்கியங்கள், அதாவது இப்போது எல்லா பங்காளி வீட்டுக்காரங்க எல்லாத்துக்குமே வெத்தலை வாக்கு வந்து கொடுக்குறாங்க. வெத்தலை வாக்கு மாற்றுறது அப்படிங்கிறது நிச்சயத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. அதனால் எல்லாத்து கையிலையும் வெத்தலை பாக்கு, ரெண்டு வீட்டு பங்காளி வீட்டு சைட்லேயும் வெத்தலை வாக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் பொண்ணுடைய நகையை வந்து முக்காலியில் வச்சு மாப்பிள்ளை வீட்டு பங்காளி வீட்டு பெரியவங்க வந்து அதுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பூஜையெல்லாம் பண்ணிட்டு அடுத்தது பொண்ணுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நகையை வந்து போட்டு விடுவாங்க. பொட்டு வைக்கிறாங்க. பொட்டு வச்சு நகையெல்லாம் வந்து போட்டு விடுவாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு சைடு ஒரு 5-6 பேர் வந்து பொண்ணுக்கு வந்து பொட்டு வச்சு பூவெல்லாம் வந்து வைப்பாங்க. இப்போது எல்லோரும் வந்து பொட்டு பூவெல்லாம் வந்து பொண்ணுக்கு வந்து வச்சிட்ருக்காங்க.
அடுத்தது பையனையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. இப்போது பையனுக்கு போட வேண்டிய நகைக்கு அதே மாதிரி முக்காலியில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்து மாப்பிள்ளைக்கு வந்து அடுத்ததாக வந்து நகை வந்து போட்டு விடணும். பொண்ணுடைய அண்ணனோ இல்லை வந்து தம்பி முறையில் இருக்கிறவங்க வந்து இந்த நகையை வந்து போட்டு விடுவாங்கங்க. அப்புறம் இதை போட்டு விட்டதுக்கப்புறம் எல்லாரும் வெத்தலை வாக்கு மாற்றுற ஃபங்க்ஷன் அடுத்தது வந்து நடக்கும். பங்காளி வீடு எல்லாம் வந்து வெத்தலை வாக்கு மாற்றுவாங்க. அப்புறம் பொண்ணு வந்து பையன் வீட்டு பங்காளி வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் எல்லாத்து கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி பையன் வந்து பொண்ணு வீடு சைடில் இருக்கிற எல்லாத்து கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இப்படி எல்லா பெரியவங்க கால்லையும் பொண்ணும் மாப்பிள்ளையும் விழுந்து ஆசீர்வாதங்கள் வந்து வாங்கணுங்க. எல்லாருமே வந்து பணம் வந்து வச்சு கொடுக்குறாங்க பொண்ணுக்கு. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வீட்டு சைடு எல்லாத்தையுமே கும்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. இதுதான் பொண்ணுக்கு ரிசப்ஷன் சாரீ. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு அப்படியே ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுனால இந்த சாரியே வந்து ரிசப்ஷனுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் வந்து அப்படியே வந்து மேக் ஓவர் பண்ணிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே அப்படியே வந்து ரிசப்ஷனுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் நின்றுக்குவாங்க. இப்போது அடுத்ததாக மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டு பங்காளி வீட்டில் எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. இப்படி தாங்க நிச்சயம் நல்லபடியாக முடிஞ்சுது. நிச்சயம் முடிஞ்ச உடனே அடுத்ததாக முக்கியமான கல்யாணத்தில் முக்கியமான நிகழ்வாக முகூர்த்த கால் போடுறது வந்து முக்கியமான ஃபங்க்ஷனாக இருக்குதுங்க. இதை வந்து என்னால் சரியாக கவர் பண்ண முடியல, ஒரு கிளிப் மட்டும் ஆட் பண்ணுறேன். முகூர்த்த கால் போட்டாச்சுங்க. எந்த ஒரு விசேஷத்துக்கு முன்னாடியும் முகூர்த்த கால் போட்டு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றுங்க. அடுத்த நாள் வந்து முகூர்த்தம் இருக்குது, அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.